சமாதான இளவரசன் வருவார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஒரு குழந்தை பிறக்கும் என்றும் அந்த குழந்தைக்கு அக்கால மன்னர்கள் போல் பல பெயர்கள் இருக்கும் என்றும் கூறினார். ஆனால் இவ்வளவு காலத்திற்கு முன் கொடுத்த அந்த வாக்குறுதியை நம்பி காத்திருந்தவர்கள் யாராவது உண்டா? புதிய ஏற்பாட்டில் லூக்காவின் நற்செய்தியை நீங்கள் படித்தால், குழந்தை வரும் வரை மிகவும் நம்பிக்கையுடன் காத்திருந்த ஒருவர் இருந்தார். இது சிமியோன். இஸ்ரவேலை காப்பாற்ற கடவுள் ஒரு மேசியாவை அனுப்பினார். அந்த மேசியா தனக்கும் மக்களுக்கும் ஆறுதல் அளிப்பார் என்று சிமியோன் நம்பினார். அவர் மிகவும் வயதானவர். ஆனால் அவர் இறப்பதற்கு முன் மேசியாவை பார்ப்பதாக பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு வாக்குறுதி அளித்தார். ஒரு நாள் பிறந்து எட்டு நாட்களே ஆன குழந்தை என்று கோயிலுக்கு வந்தது. அப்பொழுது சிமியோன் கோவிலில் இருந்தார். பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருந்த சிமியோன் குழந்தையை பார்த்த கணமே அவர் வாக்குத்தத்தத்தின் குழந்தை என்பதை அறிந்தார். மேலும் அவர் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? கோவிலுக்கு வரும் எண்ணற்ற குழந்தைகளில் சிமியோனால் எப்படி இயேசுவை உடனடியாக அடையாளம் காண முடிந்தது? அதற்கு காரணம், சிமியோன் ஜெபித்து இயேசுவை சந்திப்பதை எதிர்பார்த்து காத்திருந்தார். சிமியோன் ஒவ்வொரு முறையும் குழந்தைகள் கோவிலுக்கு வரும்போது பரிசுத்த ஆவியானவர் தனது இருதயத்தை தொடும் வரை காத்திருந்தார். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள், இப்படி ஒவ்வொரு நாளும் மேசியாவுக்காக காத்திருந்தார். நான் இவ்வளவு வயதாகி மேசியாவை பார்க்காமல் இறந்து விட்டால் என்ன செய்வது? அதை செய்யும் போது அவர் சோர்வாக இருக்கலாம். ஆனால் சிமியோன், கடவுளே, தயவு செய்து என்னை மேசியாவை பார்க்க அனுமதியுங்கள். கடவுளே, மேசியாவை சந்திக்க எனக்கு உதவுங்கள் என்று அவர் ஜெபித்தார். அவர் பரிசுத்த ஆவியின் வாக்குறுதியை நம்பினார் மற்றும் காத்திருந்தார். இப்படி காத்திருக்க சிமியோனை மேசியாவை சந்திக்க கடவுள் அனுமதித்தார். பரிசுத்த ஆவியானவர் தனது பெற்றோரின் கைகளில் ஒரு குழந்தையை பிடித்து காட்டி பேசினார். அந்த குழந்தையின் பிடி சிமியோன் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து குழந்தையை பிடித்தார். மேலும் அவர் கடவுளை புகழ்ந்து ஒப்புக்கொண்டார். என் கண்கள் உமது இரட்சிப்பை கண்டன.
அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட இரட்சிப்பை கண்டேன். அந்த இரட்சிப்பு புறஜாதிகளுக்கு கர்த்தருடைய பாதையை ஒளிரச் செய்யும் ஒளியாகவும் கர்த்தருடைய மக்களாகிய இஸ்ரவேலருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இப்பொழுது நான் மேசியாவை பார்த்தேன். இப்பொழுது எல்லோரும் அவரை பார்க்க முடியும். இது ஒரு அற்புதமான பாராட்டு மற்றும் பிரார்த்தனை. காத்திருந்து சகித்தவர்கள் மட்டுமே சொல்லக்கூடிய பிரார்த்தனை அது. எல்லோரும் நாங்களும் கிறிஸ்துமஸுக்காக காத்திருக்கிறோம், இயேசுவுக்காக ஒன்றாக காத்திருப்போம் என்று பலர் கூறும்போது அதன் அர்த்தம் என்ன? வார்த்தையில் உள்ள சிமியோன் இயேசுவுக்காக ஊக்கமான இருதயத்துடன் காத்திருக்க தனது உயிரை கொடுத்தார் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள விரும்புகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் இயேசுவுக்காக காத்திருக்கிறோம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் விட நமக்கு ஜெபம் தேவை. காத்திருப்பதும் பிரார்த்தனை செய்வதும் ஒன்றுதான். இயேசு வந்ததற்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் இயேசு எங்களிடம் வந்ததை குறித்து சிந்தித்து நன்றி செலுத்துவோம். இப்படி ஜெபிக்கும் நாம் அனைவருக்கும் இயேசு சிமியோனுக்கு வந்தது போல் பரிசாக வருவார்.